எந்த சர்வதேச சட்டங்களையும் உடன்படிக்கைகளையும் மதிக்காம, உலக நாடுகளுடைய கருத்துக்களை காதுல கூட வாங்காம தன்னுடைய தான் தோன்றித்தனமாக இப்படியான குற்றங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா அதுக்கு ரோக் ஸ்டேட்னு சொல்லுவோம். இப்ப இஸ்ரேலுக்கு தான் அது பொருத்தமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய அடிபிடியாக, ஏவலாளியாக மேற்காசிய பகுதியில இஸ்ரேல் வந்து பயன்படுகிறது. இதுல வந்து இஸ்ரேல் இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம், பெஞ்சமின் நேத்தன்யாகு தலைமையில இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு கடைந்தெடுத்த தீவிரமான வலதுசாரி பிற்போக்கு அரசாங்கம். இப்ப சமீப காலத்துல பெஞ்சமின் நேத்தன்யாகு வந்து ரெண்டு விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. ஒண்ணு வந்து ஈரான்ல அரசாங்கத்தை இவர் மாத்தி அமைக்க போறாராம், ரெஜிம் சேஞ்ச். இவரு போய் ஈரான்ல இருக்கக்கூடிய அரசாங்கத்தை மாற்றப்போவதாக சொல்லுகிறார். அடுத்தது மேற்காசிய பகுதியினுடைய அரசியல் வரைபடத்தை மாற்றப் போகிறேன். இது ரெண்டையும் தொடர்ச்சியா அவர் சொல்றாரு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இன்னும் இன்னும் மோதல்களை, தாக்குதலை, யுத்தங்களை அதிகரிப்பதுதான். ஆனால் அதனுடைய பல தலைவர்கள் வந்து இன்னும் நேத்தன்யாகுவை தூண்டிதான் விடுறாங்க. எங்கெல்லாம் தாக்குதல் தொடுக்க சொல்றாங்கன்னா, ஈரான் வைத்திருக்கக்கூடிய அணுசக்தி ஃபெசிலிட்டிஸ், நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேல கூட நீ அட்டாக் பண்ணுங்கிறாங்க. நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேல அட்டாக் பண்ணா அதனுடைய பின்விளைவுகள் எவ்வளவு பயங்கரமா இருக்கும், எவ்வளவு ஆபத்தாக இருக்கும், உலகத்துக்கே அது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம நம்ம ஜெயிக்கணும், அவங்கள வந்து பின்தள்ளணும், அவங்கள தோக்கடிக்கணும், ஆகவே இதையெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது தான். இப்ப இப்படி தான் தோன்றித்தனமாக இஸ்ரேல் செய்யக்கூடிய இப்படியான மோசமான தாக்குதல்ங்கிறது உலக அமைதிக்கே பங்கம் விளைவிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கு. இதைவிட அதிகமாக தன்னுடைய யுத்தத்தை, தாக்குதலை இஸ்ரேல் அதிகப்படுத்தினால் ஒரு பேரழிவை உலகம் சந்திக்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். அதைவிட வெட்கமில்லாத முறையில் இந்திய அரசாங்கம் ஏராளமான ஆயுதங்களை, வெடிமருந்துகளை, ட்ரோன்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்தியா ஏற்றுமதி செய்கிற இந்த ஆயுதங்கள் தான் அப்பாவி பாலஸ்தீனியர்களை கொல்லுவதற்கு இஸ்ரேல் பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படிங்கிறத பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி செப்டம்பர் முப்பது அக்டோபர் ஆறு வாரத்துக்கான தலையங்கம். மேற்காசிய பகுதியை ஒரு கொதிகலனாக மாற்றுவதற்கு இஸ்ரேல் முயற்சிக்கிறது அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையினுடைய ஓராண்டு நிறைவாக நம்ம பார்க்கிறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னால இதே தேதி அக்டோபர் ஏழு ஹமஸ் அமைப்பு அப்பாவி இஸ்ரேலிய மக்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கு எதிரடி கொடுக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல காசா பகுதியின் மீது, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதியின் மீது இஸ்ரேலினுடைய கடுமையான தாக்குதல் துவங்கி ஓராண்டு காலம் முடிந்திருக்கிறது. இது வந்து ஹமஸ் தாக்கியது என்பதை ஒரு எக்ஸ்கியூஸாக வைத்துக்கொண்டு, ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு இன அழிப்பு நடவடிக்கைக்கு இஸ்ரேல் சென்றிருக்கிறது என்பது சர்வதேச அளவுல இஸ்ரேல் மீது சுமத்தப்படுகிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. ஹமஸ் வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு, அதனால அதை ஒழிச்சே தீருவோம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கொண்டு இஸ்ரேல் வந்து இதான் எங்களுடைய நோக்கம், இந்த நோக்கத்தோட தான் நாங்க வந்து காசா மேல தாக்குதல் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னு பாத்தீங்கன்னா, ஹமஸை அழிப்பது அப்படிங்கிறது நடக்கல. அதற்கு பதிலாக அது பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியான காசா மீது நடக்கிற தாக்குதல் என்கிற இடத்திலிருந்து தாண்டி அருகமை நாடுகள் மீதான தாக்குதலாக அது மாறி ஒட்டுமொத்த மேற்காசிய பகுதியில் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்குகிற வேலையை இஸ்ரேல் செய்திருக்கிறது. மேற்காசிய பகுதியை ஒரு பற்றி எரிகிற கொதிகலனாக இஸ்ரேல் தன்னுடைய நடவடிக்கைகள் மூலம், யுத்த நடவடிக்கைகள் மூலம் மாற்றி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பிரதானமான குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. சின்னஞ்சிறு நாடான இஸ்ரேலுக்கு இந்த துணிச்சல், இந்த தைரியம், இந்த அடாவடித்தனம் எங்கிருந்து வருது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே பதில் தெரியும். அமெரிக்க ஏகாதிபத்தியமும் அதனுடைய கூட்டாளி நாடுகளும் எல்லா விதங்களிலும் இஸ்ரேலுக்கு ஆதரவை அளிக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கு. கடந்த இரண்டு வாரங்களாக இஸ்ரேல் வந்து எதன் மீது தாக்குதல் தொடுக்கிறதுன்னா லெபனன் நாட்டின் மீது தாக்குதல் தொடுக்கிறது. எப்ப வந்து காசாவிலிருந்து தாண்டி லெபனன் நாட்டை குறிவைக்க ஆரம்பித்தார்களோ அப்பவே இந்த யுத்தத்தினுடைய குணாம்சம் என்பது மாறிவிட்டது. இஸ்ரேல் வந்து ரொம்ப திட்டமிட்ட முறையில லெபனன் நாட்டினுடைய தெற்கு பகுதியில வான்வழி தாக்குதல் அப்படிங்கிறத தொடங்கினாங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லெபனன்ல இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அமைப்பு, அந்த அமைப்பை நாங்க ஒழிக்க போறோம், ஆகவே ஹெஸ்புல்லா தலைவர்களை குறிவைத்து நாங்கள் நடத்துகிற வான்வழி தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எல்லாருமே பேப்பர்ல படிச்சோம். லெபனன்ல திடீர்னு பல் பலர் பயன்படுத்தி கொண்டிருந்த பேஜர், அதே போல மற்ற தொலை தொலைத்தொடர்பு கருவிகள் ரிமோட்ல ஆப்ரேட் ஆகி திடீரென்று வெடித்து பலருக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வந்து இஸ்ரேல் பின்னால் இருந்து செய்திருக்கக்கூடிய விஷயம். இப்ப சமீபத்துல வந்து ஹெஸ்புல்லா அமைப்பினுடைய செக்ரட்டரி ஜெனரல் ஹசன் நஸ்ரல்லா அவர் பேரு, அவர் வந்து அவங்க அமைப்பினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்ல தான் இருந்தாரு. ஒரு பங்கர்ல இருந்தாரு. பங்கர்னா இந்த வான்வழி தாக்குதல், தரை வழி தாக்குதல்லாம் எதுவும் பண்ணாதுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இஸ்ரேல் கையில அதிநவீன ஆயுதங்கள் இருக்கு. அவங்க வந்து பங்கர் பஸ்டர் பாம், பங்கரையே தகர்க்கக்கூடிய குண்டை போட்டு கரெக்டா அவர் அங்க இருக்காருங்கிறத பார்த்து அவரை அரசியல் படுகொலை, அசாசினேஷன் செய்திருக்கிறார்கள். அக்டோபர் ஒன்னாம் தேதி இதெல்லாம் வந்து வான்வழி தாக்குதல். அக்டோபர் ஒன்னாம் தேதி இஸ்ரேல் என்ன அறிவிச்சதுன்னா, ரொம்ப ஒரு குறுகிய அளவிலான தரைவழி தாக்குதலை நாங்கள் துவங்க போகிறோம் அப்படின்னு சொன்னுச்சு. ஆனா நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முழு வீச்சிலான தரைவழி தாக்குதலுக்கு எவ்வளவு துருப்புகள் வேணுமோ, எவ்வளவு ஏற்பாடுகள் வேணுமோ அத்தனையும் இன்றைக்கு இஸ்ரேல் செய்திருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். இஸ்ரேலுக்கு வந்து என்ன ஒரு பேருன்னா, மேற்காசிய பகுதியினுடைய ரோக் ஸ்டேட் அப்படின்னு பேரு. ரோக்னா நமக்கு தெரியும், அயோக்கியத்தனம் பண்றவங்க, அடாவடித்தனம் பண்றவங்க. தனிநபர்கள் தான் அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த சர்வதேச சட்டங்களையும் உடன்படிக்கைகளையும் மதிக்காம, உலக நாடுகளுடைய கருத்துக்களை காதுல கூட வாங்காம தன்னுடைய தான் தோன்றித்தனமாக இப்படியான குற்றங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா அதுக்கு ரோக் ஸ்டேட்னு சொல்லுவோம். இப்ப இஸ்ரேலுக்கு தான் அது பொருத்தமாக இருக்கிறது. கடந்த ஓராண்டு காலம் ஈரான் நாட்டினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், தளபதிகளை இதே மாதிரி அரசியல் படுகொலை அவங்க செஞ்சாங்கிறத பார்க்கிறோம். ஏற்கனவே ஹமஸ் அமைப்புல பொதுச் செயலாளராக இருந்த இஸ்மாயில் ஹனியே அவரை வந்து படுகொலை செஞ்சாங்க. எங்க வச்சு செஞ்சாங்கன்னு சொன்னா, ஈரான்ல வந்து புதிய அதிபர் தேர்வு செய்யப்பட்டு அவர் பதவியேற்பு நிகழ்ச்சி நடக்குது. அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக போயிருந்த ஹமஸ் அமைப்பினுடைய முக்கியமான ஒரு தலைவர், அவரை அங்க வச்சு படுகொலை செய்கிறார்கள். அதுக்கு அடுத்ததுதான் நீங்க ஒரு சில மாதங்கள் கழித்து அடுத்து நஸ்ரல்லாவை அவங்க தீர்த்து கட்டுகிறார்கள். இப்ப நஸ்ரல்லாவை அழித்ததற்கு பிறகு இப்ப என்ன சொல்றாங்க இஸ்ரேல், அவ்வளவுதான், எல்லா தலைவர்களையும் க்ளோஸ் பண்ணிட்டோம், இனிமேல வந்து ஹெஸ்புல்லா மூடப்பட்ட சாப்டர் தான், இனிமேல அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சொல்றதுக்கும் கிரவுண்டு ரியாலிட்டிக்கும் கள யதார்த்தத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிறதான் நம்ம பாக்குறோம். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அப்பாஸ் அல் முசாவி அப்படிங்கிற ஒருத்தர் நஸ்ரல்லாவுக்கு முன்னால அவர் தான் பொறுப்புல இருந்தாரு. அவரை வந்து போட்டு தள்ளினாங்க. அடுத்தது நஸ்ரல்லா வந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்ரேலினுடைய இந்த மாதிரி அடாவடித்தனத்தை கடுமையாக எதிர்ப்பதில் முன்னணியில நின்னாரு. இப்ப அவரையும் அரசியல் படுகொலை செய்திருக்கிறார்கள். ஆனா என்ன இஸ்ரேல் புரிஞ்சுக்க தவறுறாங்கன்னா, இப்படியெல்லாம் வந்து தனிப்பட்ட தலைவர்களை தாக்குவது அல்லது இப்படி யுத்தம் நடத்துவது அப்படிங்கிறதுனால எல்லாம் வந்து யாரையும் தோற்கடிக்க முடியாது. இந்த காலகட்டத்துல ஒரு அமைப்பை முற்றாக அழிப்பது அல்லது தோற்கடிப்பதுங்கிறதெல்லாம் வந்து இந்த மாதிரியான மெத்தட்ல நடக்காது. அதனால கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து இஸ்ரேல் வந்து இன்னும் பாடம் கத்துக்கல அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டியிருக்கு. மேற்காசிய பகுதியில இஸ்ரேலுக்கு ஏன் வந்து ஒரு இவ்வளவு தனித்துவமான முக்கியத்துவம், ஆதரவு, உதவி எல்லாத்தையும் வந்து அமெரிக்க ஏகாதிபத்தியம் பண்ணுது அப்படின்னா, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய நலனுக்கு உகந்த விதத்துல இஸ்ரேல் அங்க செயல்படுது. கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய ஆஹ் அடிபடியாக, ஏவலாளியாக மேற்காசிய பகுதியில இஸ்ரேல் வந்து பயன்படுகிறது. இப்ப சமீபத்துல வந்து இஸ்ரேல் ஒரு இராணுவ உத்திய முன் வச்சிருக்காங்க. இப்படி எல்லாம் எல்லா இடங்கள்லயும் போய் தாக்குறாங்கல்ல, ஏன் தாக்குறீங்க அப்படின்னு கேட்டா ஒரு இராணுவ உத்திய சொல்றாங்க. அந்த உத்தி வந்து ஆங்கிலத்துல என்னன்னா எஸ்கலேட். எதுக்காக அப்படின்னா டு டீஎஸ்கலேட், அதாவது பதட்டத்தை தணிப்பதற்காக பதட்டத்தை அதிகரிப்பது. அப்ப யாரை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவங்க மேல வந்து ஒரு பயங்கரமான தாக்குதலை தொடுத்தால் அந்த அமைப்பு பயந்து போய் பதட்டத்தை உருவாக்காது, சரணடைந்து விடும், பின்வாங்கி விடும் அப்படிங்கிறது அவங்களோட உத்தி. ஆனா உலக அளவுல பல இடங்கள்ல இந்த உத்தி வந்து தோற்று போன உத்தி. இப்படியெல்லாம் வந்து எஸ்கலேட் பண்றோம், டீஎஸ்கலேட் பண்ணுவதற்காக என்று சொல்லி பதட்டத்தை உருவாக்குவது, தாக்குதலை நடத்துவதுங்கிறது இன்னும் பலகட்ட தாக்குதலை, பலகட்ட யுத்தங்களைத்தான் உருவாக்கி இருக்கிறதே ஒழிய ஏற்கனவே துவங்கப்பட்ட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்ததாக எங்கேயுமே சரித்திரம் கிடையாது. இப்ப நம்ம பார்த்த அளவுக்கு சமீப காலத்துல கூட ஆப்கானிஸ்தான்ல அமெரிக்கா இந்த உத்தியை கடைபிடித்தது, ஈராக்ல கடைபிடித்தது, சிரியால பண்ணுச்சு, லிபியால பண்ணுச்சு, எல்லா இடங்கள்லையும் அமெரிக்கா தோத்துதான் போச்சு. யாரை அழிக்க வேண்டும், யாரை ஆஹ் பின்தள்ள வேண்டும்னு நினைச்சதோ அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து பின்தள்ளப்படலை அப்படிங்கிறது தான். அதனால உலக அளவுல தோற்று போன ஒரு இராணுவ உத்தியை இப்ப ஏதோ புதிதாக பின்பற்றுவதாக இஸ்ரேல் இன்றைக்கு சொல்லி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுல வந்து இஸ்ரேல் இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம், பெஞ்சமின் நேத்தன்யாகு தலைமையில இருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு கடைந்தெடுத்த தீவிரமான வலதுசாரி பிற்போக்கு அரசாங்கம். அதனால அதனுடைய பல தலைவர்கள் வந்து இன்னும் நேத்தன்யாகுவை தூண்டிதான் விடுறாங்க. இன்னும் வந்து ஈரான் மேல இராணுவ தாக்குதல் தொடு, இந்த நாட்டு மேல இராணுவ இராணுவ தாக்குதல் தொடு அப்படிங்கிற முறையில தான் அவங்க வந்து கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்கிறது தான் எனக்கு இருக்கக்கூடிய நிலைமையா இருக்கு. எங்கெல்லாம் தாக்குதல் தொடுக்க சொல்றாங்கன்னா, ஈரான் வைத்திருக்கக்கூடிய அணுசக்தி ஃபெசிலிட்டிஸ், நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேல கூட நீ அட்டாக் பண்ணுங்கிறாங்க. நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேல அட்டாக் பண்ணா அதனுடைய பின்விளைவுகள் எவ்வளவு பயங்கரமா இருக்கும், எவ்வளவு ஆபத்தாக இருக்கும், உலகத்துக்கே அது எவ்வளவு பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். ஆனா அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம நம்ம ஜெயிக்கணும், அவங்கள வந்து பின்தள்ளணும், அவங்கள தோக்கடிக்கணும், ஆகவே இதையெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது தான். இப்ப சமீப காலத்துல பெஞ்சமின் நேத்தன்யாகு வந்து ரெண்டு விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காரு. ஒண்ணு வந்து ஈரான்ல அரசாங்கத்தை இவர் மாத்தி அமைக்க போறாராம், ரெஜிம் சேஞ்ச். இவரு போய் ஈரான்ல இருக்கக்கூடிய அரசாங்கத்தை மாற்றப்போவதாக சொல்லுகிறார். அடுத்தது மேற்காசிய பகுதியினுடைய அரசியல் வரைபடத்தை மாற்றப் போகிறேன். இது ரெண்டையும் தொடர்ச்சியா அவர் சொல்றாரு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, இன்னும் இன்னும் மோதல்களை, தாக்குதலை, யுத்தங்களை அதிகரிப்பதுதான். அதனால இதையெல்லாம் சொல்லிக்கொண்டு நம்பிக்கொண்டு அமெரிக்க ஏகாதிபத்தியம் மற்றும் மேலை நாடுகளுடைய அந்த உதவிகள் ஒத்துழைப்பு இருக்கிறதுனால மிகவும் அடாவடித்தனமாக தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு இஸ்ரேல் வந்து தான் தோன்றித்தனமாக பல மோசமான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இப்ப என்னன்னா, இஸ்ரேலோட தாக்குதல் வந்ததுக்கு பிறகு இப்ப ஈரான் வந்து பதிலடி கொடுக்குது. ஒரு நூத்தி எண்பது ஏவுகணைகளை தன்னுடைய தற்காப்புக்காக, தன்னை காத்துக்கொள்ள உரிமை இருக்கிறது என்பதை நிலைநிறுத்துவதற்காக இஸ்ரேல் மேல நூத்தி எண்பது ஏவுகணைகளை ஏவி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா என்னன்னா, அமெரிக்காவும் பிரிட்டனும் இதுல வந்து ஒரு சமரசமற்ற ஒத்துழைப்பு ஆதரவு நாங்க இஸ்ரேலுக்கு தான் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஏவுகணைகளை அழிப்பதற்கான ஏற்பாடுகள் கூட அமெரிக்கா முன்வந்து செய்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதங்கள் கொடுப்பது, நிதி உதவி கொடுப்பதுல மிக அதிகமாக அமெரிக்கா தான் செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நாலு பில்லியன் டாலர் இது வரைக்கும் அமெரிக்கா உதவி செய்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாண்டு கால ஒப்பந்தம், இராணுவ ஒப்பந்தம். அந்த பத்தாண்டு கால திட்டத்தின் அடிப்படையில ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து வருஷா வருஷம் மூணு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கி கொண்டு இருக்கிறது. பல வெடிமருந்துகள், பல விஷயங்கள், அவங்க எல்லாமே மிக நவீன மிக அபாயகரமான லீத்தல் மாடர்ன் வெப்பன்ஸ் இதை வந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேலிய இராணுவம் அங்க பாலஸ்தீன பகுதியில நடத்தக்கூடிய மனித உரிமை மீறல்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இன்னும் கூடுதலான நிதிகளையும் ஆயுதங்களையும் அமெரிக்கா வழங்கி வருகிறது. கடந்த ஒரு வருஷத்துல மட்டும் அமெரிக்கா வந்து ஒரு பதினாலு பில்லியன் டாலர் இஸ்ரேலினுடைய இராணுவ ஏற்பாடுகளை பலப்படுத்துவதற்கு வழங்கி இருக்கிறது அப்படிங்கிறதையும் கவலைக்குரிய விஷயமாக பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் அமெரிக்கா வந்து மேற்காசிய பகுதியில ஒரு அடாவடியாக அயோக்கியத்தனம் செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இப்ப இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவோட இஸ்ரேலோட இவங்களுடைய உறவு எப்படி இருக்கு அப்படின்னாக்க, நிச்சயமாக ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர், கேந்திரமான பங்காளி அப்படிங்கிற முறையில தான் அமெரிக்காவோடையும் உறவு இருக்கு, இஸ்ரேலோடையும் உறவு இருக்கு. அதனாலதான் ஆரம்ப காலத்திலிருந்து இந்தியா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு ஒருமைப்பாடுங்கிற நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு இருந்ததுல இருந்து Modi அரசாங்கம் ரொம்பவும் விலகி வந்துருச்சு. இப்ப சமீபத்துல ஐநா சபையினுடைய ஜெனரல் அசம்பிளியில ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம் என்ன சொன்னுச்சுன்னா, இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துல ஆக்கிரமிக்கும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து தன்னுடைய துருப்புகளை அடுத்து வரக்கூடிய பனிரெண்டு மாத காலத்துல விலக்கி கொள்ளணும், ஒரு வருஷம் டைம் கொடுத்து ஒரு தீர்மானம். ஆனா அந்த தீர்மானத்தை ஆதரித்து இந்தியா வாக்களிக்காமல் வாக்களிப்பிலிருந்து விலகி நின்றது, அப்ஸ்டைன் செய்தது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். நம்முடைய பிரதமர் சமீபத்துல நேத்தன்யாகுவோட போன்ல பேசினாரு. அதுல வந்து பயங்கரவாதத்தை கண்டிச்சிருக்காரு. ஏன்னா அங்க பயங்கரவாதம்னா ஹமஸ் தான், பயங்கரவாதத்தை கண்டிச்சிருக்காரு. ஆனா இஸ்ரேல் நடத்தக்கூடிய தாக்குதலின் மூலமாக பாலஸ்தீனியர்கள் இன அழிப்புக்கு உள்ளாகிறார்களே, அது சரியல்ல என்று சொல்வதற்கு அவருக்கு அந்த டெலிபோன் கான்வர்சேஷன்ல நேரமும் இல்லை, வார்த்தையும் கிடைக்கல. அதே போல லெபனன் மீது நடத்தக்கூடிய தாக்குதல் குறித்து கூட இந்தியாவோ பிரதமரோ வாயை திறக்கல. அது மட்டும் இல்லாம அந்த பேஜர்ல பாம் வச்சு வெடிக்க வைத்த அந்த கொடுமையான சம்பவத்தை இந்தியாவினுடைய இராணுவ தளபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு இருக்காரு, அப்படி பாராட்டி இருக்காரு. பல அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டது, காயப்படுத்தப்பட்டதை மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை விட வெட்கமில்லாத முறையில் இந்திய அரசாங்கம் ஏராளமான ஆயுதங்களை, வெடிமருந்துகளை, ட்ரோன்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கிறது. இந்தியா ஏற்றுமதி செய்கிற இந்த ஆயுதங்கள் தான் அப்பாவி பாலஸ்தீனியர்களை கொல்லுவதற்கு இஸ்ரேல் பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படிங்கிறத பாருங்க. அதனால இந்தியாவினுடைய அயல்துறை கொள்கை RSS வழி நடத்துகிற BJP அரசாங்கத்தின் கீழ் ஒரு நடுநிலை அல்லது சுயேச்சையான அயல்துறை கொள்கை என்பது எந்த அளவுக்கு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மிக நெருக்கமாக வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நாட்டிற்கு ஆதரவாக நிற்காமல் ஆக்கிரமிப்பு செய்கிற குற்றவாளி நாட்டுக்கு ஆதரவாக நிற்பது அப்படிங்கிறது தான் Modi யினுடைய அயல்துறை கொள்கையில ஒரு அம்சமாக இருக்கிறது. இப்ப இப்படி தான் தோன்றித்தனமாக இஸ்ரேல் செய்யக்கூடிய இப்படியான மோசமான தாக்குதல்ங்கிறது உலக அமைதிக்கே பங்கம் விளைவிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கு. இதைவிட அதிகமாக தன்னுடைய யுத்தத்தை, தாக்குதலை இஸ்ரேல் அதிகப்படுத்தினால் ஒரு பேரழிவை உலகம் சந்திக்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். ஏற்கனவே உலக நாடுகள்ல பல இடங்கள்ல மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
உடனடியாக இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இன்னைக்கு பல பாகங்கள்ல இருந்தும் எதிரொலிக்குது. அதே போல சில நாடுகள்ல இருந்து ஆயுதங்கள் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதியாவது அல்லது ஆயுதங்கள் கொண்டு வருகிற கப்பல்கள் வந்து சில நாடுகளுடைய துறைமுகங்களில் நிற்பது, இந்த மாதிரியான நிலைமை வரும்போது அங்க துறைமுகத்துல வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகள், சுமை தூக்கும் தொழிலாளிகள், இதுக்கு நாங்க ஒத்துழைக்க மாட்டோம், இந்த ஆயுதங்களை ஏற்றுவது இறக்குவது, இந்த கப்பலை வந்து துறைமுகத்துல நிற்பதற்கு அனுமதிப்பது, இதையெல்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்தந்த மட்டத்துல உள்ளூர் மட்டத்துல அவர்களுடைய போராட்டம் நடக்குது. அதே போல பல பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேலிய பல்கலைக்கழகங்களோட இந்த பல்கலைக்கழகங்களுக்கு சில தொடர்புகள் இருக்கும், அந்த தொடர்புகளை எல்லாம் ரத்து பண்ணணும், அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை எல்லாம் ரத்து பண்ணணும் அப்படின்னு பல நாடுகள்ல இன்றைக்கு மாணவர்கள் கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனால ஒட்டுமொத்தமாக கொள்கை அளவுல இது சரியல்ல என்று சொல்வதோடு உள்ளூர் அளவுல இப்படி ரெசிஸ்டன்ஸ் செய்வதற்கான, தடுப்பதற்கான, நம்முடைய ஆட்சேபனையை தெரிவிப்பதற்கான இப்படியான நடவடிக்கைகளும் ரொம்ப தேவை. அப்ப இதிலிருந்து கற்றுக்கொண்டு இந்தியாவிலும் நாம உள்ளூர் மட்டத்துல எடுக்கக்கூடிய இப்படியான நடவடிக்கைகள் நம்முடைய அரசாங்கம் இனிமேல் ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பாமல் தடுப்பதற்கு ஒரு உகந்த சூழலை ஏற்படுத்தணும். எனவே உள்ளூர் மட்ட எதிர்ப்புகளும் அழுத்தமும் நிர்பந்தமும் தேவை அப்படிங்கிறது தான் இந்த தலையங்கத்தினுடைய சாராம்சம்.